ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் மதுரவாடா பக்கனாபாளையத்தை சேர்ந்தவர்தான் சாய்குமார், வயது 23. போட்டோகிராஃபரான இவர் திருமணம் உள்ளிட்ட விசேஷங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பெற்று புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் எடுத்து வந்தார். இந்நிலையில்தான் அம்பேத்கர் மோகசீமா மாவட்டத்தில் உள்ள ரவுபாலா பகுதியை சேர்ந்த சண்முக தேஜா என்பவர் கடந்த மாதம் 26ஆம் தேதி சாய்குமாரை செல்போனில் தொடர்பு கொண்டு திருமணத்திற்காக போட்டோஷூட் இருப்பதாக தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து சாய்குமார் தனது பெற்றோரிடம் கூறிவிட்டு ரயிலில் விசாகப்பட்டினத்திலிருந்து ராஜமூர்த்திக்கு சென்றுள்ளார். அங்கு 3 நாட்களாகியும் சாய்குமார் வீடு திரும்பவில்லை. செல்போனில் பலமுறை தொடர்பு கொண்டும் எந்த பதிலும் இல்லை. அதன் பிறகு அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் விசாகப்பட்டினம் PM பாலம் போலீசில் புகாரும் அளித்தனர். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சாய்குமாரை தேடியும் வந்தனர். மேலும் அவருடைய செல்போன் அழைப்புகளையும் ஆய்வு செய்தனர். அப்போது சண்முக தேஜா என்பவர் கடைசியாக பேசியது தெரியவந்தது. இதையடுத்து செல்போன் எண் மூலம் நேற்று அவரை பிடித்து விசாரித்தனர். விசாரணை குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், ரயிலில் இருந்து இறங்கிய சாய்குமாரை சண்முக தேஜாவும் அவருடைய நண்பரும் சேர்ந்து காரில் அழைத்துச் சென்றனர். அங்குள்ள ரவுபாலம் அருகே சென்றபோது சாய்குமாரை அவர்கள் அடித்து கொலை செய்து உடலை ஆலமூரில் புதைத்தும் உள்ளனர். பின்னர் சுமார் 15 லட்சம் மதிப்பிலான கேமரா மற்றும் அவர் வைத்திருந்த பொருட்களையும் கொள்ளையடித்துள்ளனர். விலை உயர்ந்த கேமராவை கொள்ளையடிக்க நைசாக பேசி சாய்குமாரை வரவழைத்து கொலை செய்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து சடலத்தை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளோம். மேலும் சண்முக தேஜாவையும் அவரது நண்பரையும் கைது செய்து தொடர்ந்து விசாரித்து வருகிறோம். மேலும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மற்றொரு வாலிபரையும் தேடி வருகிறோம். இவ்வாறு போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.